அடுத்ததாக மாநில ஒருங்கிணைப்பாளர் மூ களஞ்சியம் அவர்கள் அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம் பிஜேபி இருந்து ஒரு மாநில பொறுப்பில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒருத்தர் வந்து அண்ணன் வந்து ஒரு ஒரு இயற்கை சார்ந்த மாநாடுகள் போடும் போதெல்லாம் கிண்டலா நக்கலா பேசிட்டே இருப்பாரு இப்ப வந்து நீங்க மாடுகளுக்கு போட்டீங்க அடுத்து மலைகளுக்கு போட்டீங்க மரங்களுக்கு போட்டுட்டீங்க அப்புறம் தண்ணீருக்கு போட்டீங்க அடுத்து கடலுக்கு போடுறீங்க இது எங்க தான் போய் நிக்க போகுது அப்படின்னு போன் பண்ணி என்னை கிண்டல் வம்பு கெழுத்துக்கிட்டே இருந்தாரு இப்ப ஒரு அறிவிப்பு அண்ணன் வந்து கொடுத்தாங்க மாற்றத்தை விரும்புகிற மக்களின் மாநாடு அப்படின்னு ஒரு அறிவிப்பு கொடுத்ததும் அவர் சொன்னாரு என்று இதை நாங்கள் நினைக்கவே இல்லை மிக சரியாக ஒரு ரவுண்ட் அடிச்சு வந்து சரியா வந்து களத்தில் நிற்கிறாரு அப்படின்னு சொல்லி அந்த பிஜேபி காரர் என்னிடம் சொன்னார் அதனால தேர்தல் களம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இந்த இரண்டு அமைப்புகளும் நாம் தமிழர் கட்சியினுடைய தகவல் தொழில்நுட்ப பாசறையும் இந்த கொள்கை பரப்பு செயலாளர்கள் கொண்ட இந்த பாசறையும் மிக கடுமையாக உழைக்க வேண்டும் என்பது உண்மைதான் அது அவங்களுக்கு மட்டுமான பொறுப்பு அல்ல அவங்களுக்கு சில பொறுப்புகள் இருக்கு ஆனால் அதே நேரத்தில் தேர்தல் களத்தில் நிற்கின்ற யாருக்கும் இங்க நான் ஆயிரம் விளக்கு தொகுதியில் நிக்கிறேன்னா எனக்கு ஒரு வாக்கு கூட வராது எனக்கு வருகிற ஒவ்வொரு வாக்கும் அண்ணன் சந்தமளன் சீமானவர்களுக்கு வருகிற வாக்கு அந்த புரிதல் நமக்கு வந்து இருக்கணும் முன்னாடியெல்லாம் என்ன செய்வாங்க அப்படின்னா திண்ணை பிரச்சாரம்னு ஒண்ணு பண்ணுவான் திமுக காரன் அப்படி நைசா போய் காலையிலேயே என்ன என்ன காபி கொடுங்க டீ கொடுங்கன்னு வீட்டிலேயே உட்காந்து திண்ண திண்ணையா பேசிட்டு வருவான் இப்போ அது வந்து டிஜிட்டல் திண்ணை பிரச்சாரமா இன்னைக்கு மாறி இருக்கு எப்படி மாறி இருக்கு உங்கள் கையில் இருக்கக்கூடிய புரட்சி என்பது வெறும் ஆயுதங்களால் மட்டும் மட்டுமல்ல இன்றைக்கு இந்த டிஜிட்டல் யுகத்தில் புரட்சி என்பது உங்கள் கையில் இருக்கக்கூடிய செல்போனாலையும் நடக்க முடியும் அதுதான் இந்த டிஜிட்டல் யுகத்தினுடைய மிகப்பெரிய சிறப்பு அந்த வகையில் வந்து பாத்தீங்கன்னா டிஜிட்டல் திண்ணை பிரச்சாரம் என்பது செல்போன் மூலமா சாட்ஸ் மூலமா நீங்க அந்த மக்களை சென்றடைவதுதான் டிஜிட்டல் திண்ணை பிரச்சாரம் என்னுடைய தொகுதி ஆயிரம் விளக்கு தொகுதியை அண்ணன் வந்து எட்டு மாவட்டமா பிரிச்சு கொடுத்தாங்க அந்த எட்டு மாவட்டத்துக்கும் ஒரு மாவட்டத்துக்கு ஒரு வாட்ஸ்அப் குழு நாங்க தொடங்கி இருக்கிறோம் அந்த வாட்ஸ்அப் குழு குழுவில் நம்ம கட்சிக்காரங்க இருக்கணும் அப்படிங்கிறது இல்ல முக்கியம் அந்த மாவட்டத்தில் உள்ள அதிமுக திமுக காங்கிரஸ் காரன் யாரா இருந்தாலும் சரி ஒவ்வொரு வீட்டில் இருப்பவர்களையும் குறைஞ்சது நூறு பேரை அந்த வாட்ஸ்அப் குழுக்குள்ள கொண்டு வரணும் அப்படிங்கிற திட்டத்தோடு தொடங்கி இன்னைக்கு ஒவ்வொரு மாவட்டத்தில் 500 மேற்பட்டவர்களை அதுக்குள்ள வந்து நாங்க ஒரு குழு ஆரம்பிச்சு கொண்டு வந்திருக்கோம். ஏன் அத கொண்டு வந்திருக்கான். பின்னிக்கெல்லாம் அண்ண ஒரு பேட்டி கொடுத்தாங்க. பேட்டி கொடுத்துட்டு வந்த உடனே நான் சொன்னேன். அண்ணே பொதுகூட்டாம் பார்த்தது மாதிரி இருந்துச்சனே அப்படினு சொல்லி. நம்முடைய அண்ணன் அவர்கள் பேசுகின்ற பொதுகூட்டங்கள் மட்டுமல்ல இது போன்ற பத்திரிக்கையாளர் சந்திப்புகளையும் அந்த வாட்ஸ்அப் குழுக்களிலே போடுவதன் மூலமாக அந்த மக்கள் அதை அந்த திரும்ப திரும்ப அதை கேட்கின்ற போது நம்ம அண்ணனின் கொள்கையை அவர்களிடம் கொண்டு போய் சேர்க்க முடியும் கூட நகைச்சுவே சொல்றது உண்டு இளையராஜாவை அண்ணன் தோக்கடிச்சிட்டாரு அப்படின்னு இளையராஜாவை காணாம அடிச்சுட்டாரு எப்படின்னா ஒரு நீண்ட தூர பயணம் போகும்போது முன்னாடி எல்லாம் இளையராஜா பாட்ட போது கேட்டுட்டு போவாங்க இப்போலாம் எல்லாம் யாரும் அப்படி கேட்கறது அண்ணன் சீமான் அவர்களுடைய பேச்சத்தான் உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படி அண்ணனுடைய பேச்சை அண்ணனுடைய கருத்தை நேத்து ஒரு காணொலி கொடுத்துருக்காங்க இந்த மாற்றத்துக்கு விரும்புகிற மக்களின் மாநாட்டுக்காக நேற்று ஒரு காணொலி இன்றைக்கு வந்திருக்கிறது இணையதளங்கள்ல அதை துண்டு துண்டு துண்டா வெட்டி இந்த திண்ணை பிரச்சாரத்துக்கு ஷார்ட்ஸ் மூலமா இந்த மக்களை கைபேசி வச்சிருக்க அக்ஷன பேரும் இது வந்து இந்த இந்த டிஜிட்டல் யுகத்திலே மிக முக்கியமானது தரவு ஒவ்வொருத்தனையும் ஒரு தரவாக பாரு ஒவ்வொருத்தனையும் ஒரு வாக்காளனா பாரு வாரிசு அரசியல் வந்து ஊழல் அரசியல் இருக்கு இங்கே திரை மயக்க அரசியல் இருக்கு ஆனால் நம்ம முன்வைக்கிற தற்சார்பு கொள்கை அரசியல் இருக்கு பாருங்க இந்த அரசியலை மிக எளிமையா விளிம்பு நிலை மக்களுக்கு புரியணுங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு கடந்த நீ கடந்த கிட்ட ஆறு மாதங்களுக்கு மேல இரவு பகலா அண்ணன் உழைச்சிட்டு இருக்காரு என்ன எல்லாம் கண்ணா பின்னாலும் திட்டுறாரு என்ன என்னவா உழைக்கிறாரு அந்த படிக்காத ஏழை எளிய கிராமப்புறங்களில் இருக்கிற விழும்பு நிலை மக்களுக்கு புரிய வேண்டும் என்பதற்காக நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கைகளை காணொலிகளாக உருவாக்கி கொண்டிருக்கிறார் ஆனா அந்த காணொலிகளை கொண்டு போய் சேர்க்கிற பொறுப்பு இருக்கு இந்த நாம் தமிழர் கட்சியின் ஒவ்வொரு செல்போன் கையில வச்சிருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைக்கும் அந்த பொறுப்பு இருக்கு ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம பணம் இல்ல நம்ம கிட்ட இருக்கிறது ஒன்னே தான் கொள்கை அந்த கொள்கையை உருவாக்கி கொடுக்கிற நம்முடைய அண்ணன் அதை எந்த அளவுக்கு எளிமைப்படுத்தி கொடுக்கணுமோ என்கிட்ட அண்ணன் பிடித்த மிக சிறப்பான செயல்பாடு என்னன்னா எதையுமே பெருசா தூக்கி வந்து காட்ட மாட்டாரு நீங்க தொடர்ந்து கவனிங்க எல்லாத்தையுமே அப்படிங்கிறாரு ஒரு மாவட்டம்னா ஒரு தொகுதினா அந்த தொகுதிய எட்டு மாவட்டம் பத்து மாவட்டம் பன்னெண்டு மாவட்டம் பிரி அப்படிங்கிறாரு சின்ன சின்னதாக தான் நமக்கு வேலை கொடுக்கிறாரு அந்த வேலைகளை எடுத்து செல்கின்ற பெரும் பணியை யார் செய்யணும்னா கையில செல்போன் வச்சுக்கிட்டு எதை எதையோ சாட்ச் பார்த்துக்கிட்டு இருக்கோம் பாத்தீங்களா நைட்டு ரெண்டு மணி மூணு மணி வரைக்கும் அதையெல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டு நம்முடைய கட்சியின் கொள்கையை அண்ணனுடைய பேச்சை அண்ணன் பேச்ச மக்கள்கிட்ட கொண்டு போயிட்டோம்னாவே வெற்றி உறுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம வெல்றதை எவனாலையும் தடுக்க முடியாது அதனால இந்த தகவல் அந்த கொள்கை பரப்பு

மக்கள்கிட்ட எடுத்துட்டு போற ஒரு மிகப்பெரிய வேலையை செய்யணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த கலந்தாய்வு கூட்டத்தை அண்ணன் ஒருங்கிணைச்சிருக்காரு வெல்லுவதற்கான ஒரு ஏவுகணை நீங்க மனசுல வச்சுக்கிட்டு ஒவ்வொருத்தரும் கட்சியின் கொள்கையை அண்ணனுடைய பேச்சை நீங்கள் கடத்த வேண்டும் அப்படி கடத்தினால் நமக்கு வெற்றி உறுதி என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் தமிழ்தாய் வாழ்க தலைவர் பிரபாகரன் வாழ்க அடுத்ததாக மாநில கொள்கை பரப்பு செயலாளர் துருவணி